அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த மீனாட்சி அம்மன் பாடல். இனிமை தவழும் மீனாட்சி தாயே, ஈசனது நாயகி நீயே. இனிமை தவழும் மீனாட்சி தாயே, ஈசனது நாயகி நீயே. பிணியனைத்தும் தீர்த்திடுவாயே, பிணியனைத்தும் தீர்த்திடுவாயே. எம்மை பிரியத்துடன் பார்த்திடுவாயே, எம்மை பிரியத்துடன் பார்த்திடுவாயே. இனிமை தவழும் மீனாட்சி தாயே, ஈசனது நாயகி நீயே. அணிந்திருப்பாய் பட்டுச் சேலை, அம்மா நீ அன்பு சோலை. அணிந்திருப்பாய் பட்டுச் சேலை, அம்மா நீ அன்பு சோலை. பணிந்திடுவோம் உந்தன் தாளை, பணிந்திடுவோம் உந்தன் தாளை. தழுவும் பச்சை கிளி உந்தன் தோளை, தழுவும் பச்சை கிளி உந்தன் தோளை. இனிமை தவழும் மீனாட்சி தாயே, ஈசனது நாயகி நீயே. புனிதம் மிகுந்தவளே புத்தொளியை வீசி, புனிதம் மிகுந்தவளே புத்தொளியை வீசி, புகழுடன் திகழ்கவென திருநீரை பூசி, புகழுடன் திகழ்கவென திருநீரை பூசி. கனிந்த மனத்துடனே வழங்கமக்கு ஆசி, கனிந்த மனத்துடனே வழங்கமக்கு ஆசி. களிப்படைவோம் உனது பெருமைகளை பேசி, களிப்படைவோம் உனது பெருமைகளை பேசி. இனிமை தவழும் மீனாட்சி தாயே, ஈசனது நாயகி நீயே. பிணி அனைத்தும் தீர்த்திடுவாயே, எம்மை பிரியத்துடன் பார்த்திடுவாயே, எம்மை பிரியத்துடன் பார்த்திடுவாயே. மணிமுத்து பவள மரகத பொன் பதக்கம், மணிமுத்து பவள மரகத பொன் பதக்கம். புனைந்த மாதா உனக்குள்ளே ஊற்றெடுக்கும் இரக்கம், மாதா உனக்குள்ளே ஊற்றெடுக்கும் இரக்கம். துணிந்தே நீ போர் புரிந்தாய் மறைந்ததம்மா அரக்கம். துணிந்தே நீ போர் புரிந்தாய் மறைந்ததம்மா அரக்கம். தூயவளே உன்னருளால் தொலைந்து விடும் கலக்கம். தூயவளே உன்னருளால் தொலைந்து விடும் கலக்கம். இனிமை தவழும் மீனாட்சி தாயே, ஈசனது நாயகினியே. இனிமை தவழும் மீனாட்சி தாயே, ஈசனது நாயகினியே. அணிதிரண்டு வந்தோமே ஆர்வம் மிக கொண்டு. அணிதிரண்டு வந்தோமே ஆர்வம் மிக கொண்டு. அங்கையர்கண்ணி தாயே உன் அழகு முகம் கண்டு. அங்கையர்கண்ணி தாயே உன் அழகு முகம் கண்டு. வனிதாமணியே உனக்கு தந்தோம் மலர் செண்டு. வனிதாமணியே உனக்கு தந்தோம் மலர் செண்டு. வாழ்நாள் முழுதும் உனக்கு செய்திடுவோம் தொண்டு. எங்கள் வாழ்நாள் முழுதும் உனக்கு செய்திடுவோம் தொண்டு. இனிமை தவழும் மீனாட்சி தாயே, ஈசனது நாயகினியே. இனிமை தவழும் மீனாட்சி தாயே, ஈசனது நாயகினியே. பிணி அனைத்தும் தீர்த்திடுவாயே. பிணி அனைத்தும் தீர்த்திடுவாயே. எம்மை பிரியத்துடன் பார்த்திடுவாயே. இனிமை தவழும் மீனாட்சி தாயே.